ஐயோ வெயில் வருதே.
பைஸ் பூபால் அவர்களுக்கு பைஸ் வைத்துள்ளார். அவர் காலில் அடிபட்டிருக்கு. கபடி கூட சரியா இல்லை. கால் நல்லா இருந்தால் கபடி சூப்பராக ஆடிருப்பார் அவரு. அருமையான அகலப்பந்து.
அப்புறம் யார் சொல்லுங்க சாங் பேர் வச்சு
இரண்டாவது ரெண்டா இல்லை.
நான் சொன்னது வந்தாரு. நீங்க பக்கத்துல
Kumar sir K catch out keeper.
Catch miss பண்ணாரா? என்னப்பா கேட்ச்லாம் மிஸ் பண்ணா எப்படிப்பா ஜெயிக்குது? அது திலீப் கேட்ச் டெரரா ஆடுறவன்.
நான் சொன்ன போடுறது
அகலப்பந்து ஒய்டு உங்களுடைய எதிரி.
இந்த சாங் தான் இந்த சாங் தான் தாசனா போடும்.
Kumar umpire பிடிச்சி விடமா, தண்ணியில் போகுது.
ஓ ஆமா, பால் போடும்போது அதுதான் போடணும்.
அருமையான ஷாட். ஓடிதான் எடுக்கணும். வெளியே போயிச்சா? ஓடிதான் எடுக்கணும். செவுத்துல மட்டும் ரிட்டர்ன் வந்தாலும் ஓடிதான் எடுக்கணும். லாஸ்ட் செவுரு தான் போரு. ஓடிதான் எடுக்கணும், ஓடிதான் எடுக்கணும். பின்னாடி போனா ஓடிதான் எடுக்கணும். அந்த லாஸ்ட் ஒயிட் செவுரு தான் போரு. பின்னாடி போனா ஓடிதான் எடுக்கணும்.
எங்க போட்டாலும் அதான்.
அங்க அம்பையர் கேளு, அம்பையர் கேளு, அம்பையர் கேளு. எத்தனை ரன் ஓடினாங்க?
காந்தி
ஒரு ரன்னா, ஒரு ரன்.
டேய் நின்னே டைம் வேஸ்ட் பண்றானு.
சொல்லியாச்சுடா.
அப்பவே ஓடி ஓடின்றா, ஓட வேண்டியதுதானே. அப்புறம் போறது.
பின்னாடியே பொறுத்த வரைக்கும் ஓடிதான் எடுக்கணும்.
இது ஃபர்ஸ்டே அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அதனால எதுவும் அப்பீல் போகாது.
ஏற்கனவே ரெண்டு கேப்டன் கிட்ட சொல்லியாச்சு, ரெண்டு கேப்டன் கிட்டயும் சொல்லியாச்சு.
சங்கர், நீ ஏன்- சங்கர், நீ ஏன் உள்ள போற? விளையாட்டு தானே இருக்காங்க, அசிங்கப்படுத்தாத, வெளியே வா.
ஓவர். நான்கு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை.
நான்கு
இருபத்தெட்டு பன்னெண்டு பன்னெண்டு
இருபத்தெட்டு. பன்னெண்டு பாலு பன்னெண்டு அடிக்கணும். ஆட்டம் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. ஸ்ட்ரெயிட்ல தூக்கி அடிச்சிங்கன்னா ரெண்டே சிக்ஸ் தான், ரெண்டு பால்ல சூப்பரா அடிச்சிங்கன்னா போயிடும்.
இந்த ஓவர் தான் மேட்ச். இந்த ஓவர் டாட் அடிச்சா முடிஞ்சது.
அப்பா சங்கர், நீ உள்ள வரக்கூடாது.
சங்கர் உள்ள போறாங்க. குமார் சார், அது ஒரு அரசு
சங்கர் அத்துமீறினா ஆயிரம் ரூபாய் அபராதம்.
உங்க
குத்துறாடா.
ரொம்ப பண்ணினா கப்பில் பாதி தான் கொடுப்பேன், பாதி கப்பு கட் பண்ணி வச்சுருவேன். விளையாட அணியினருக்கு பன்னெண்டு பந்துகளில் பன்னெண்டு இர- ரன்கள் அடிக்க வேண்டும். கவனமாக ஆடவும். போலிங் போடுபவர்களுக்கு பன்னெண்டு பந்துகளில் பன்னெண்டு ரன்கள் அடிக்க வேண்டும். கவனமாக போட வேண்டும். உங்களுடைய கடைசி மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்த போட்டிக்கு நீங்கள் வருவீர்களா இல்லையா என்பதை இந்த பன்னெண்டு பந்துகள் முடிவு பண்ணும்.
ம் டிஷர்ட் மாத்திட்டீங்களா?
பால் மிஸ் பண்ணா வேஸ்ட். இந்த ஓவர் த்ரோ.
பைசா நடுவர் அவர்களே, பைசா பைஸ். ஓகே, வைடு இல்லை, வைடு இல்லை, பைஸ் மட்டும்தான். ஓகே,
சங்கர் வெளியா சங்கர்.
ஓடி தான் ரன் எடுக்கணும். பின்னாடி ஃபோர்லாம் கிடையாது, ஓடி தான் எடுக்கணும்.
ஏய், மூணு ரன்னு.
மூன்று ரன்கள்.
எப்படி தெரியுமா போடணும்? ஃபுல்லாக பால் தான் போடணும். ஸ்ட்ரைட்ல வச்சா பால் முட்டான வச்சு நல்லா பீட்டு ஏத்தான ஆப்ஷன்
மைக்ல கேக்குதுண்ணா.
கரெக்ட் பாலா போட்டு அடிச்சு
ஏத்த ஏத்தாத, நல்லா ஸ்டிக்கு தான் அடி. அவன் ஸ்ட்ரைட்ல வச்சானா ஏத்துனா ஈஸியாக இருக்கும்.
எக்ஸாம் பாருங்க ஸ்டைலா.
அருமையான பந்து.
மூணு பால் இருக்கு தம்பி. அப்படியே நல்லா த்ரோ அடிப்பாங்க கைக்கு.
ஒரு ஃபோர் கூட அடிக்கலப்பா.
கேட்ச விட்டாங்க.
ஓடி தான் எடுக்கணும் ரன்னு. பின்னாடி வந்து ஃபோர்லாம் கிடையாது, ஓடி தான் எடுக்கணும். அவுட்டா அவுட்டா? ஆ, மிஸ் ஆயிட்டார்.
கேட்ச விட்டா ரன் அவுட் விட்டான்.
டேய் ரெண்டே சிக்ஸ் அடிச்சு விடுடா. ஒரு ஒரு ரன்னா ஓடின்னு இருக்கானுங்களே. வெயில் வேற.
அருமையான பந்து,
பாலர்ஸ்லாம் பயங்கரமா இருக்காங்கல்ல. ம் பாக்குற மாதிரி யாரும் இல்லை, ஆனா செம்மையா ஆடுறாங்க.
அருமையான பந்து. பைஸ்
டேய் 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 டேய்
பைஸ் அவுட்டா அவுட்டா அவுட்டு.
ஓவர்.
ஓவர். திலீப் அவர்கள் அவுட்டு.
இது ஒரு ஒரு ரன் மட்டும். பைஸு பைஸு ஒரு ரன்.
பைஸ் ஓகே. அணியின் எண்ணிக்கை
லாஸ்ட் ஓவரில் எவ்வளோ அடிக்கணும்?
ஐந்து ரன்கள் அடித்தால் வெற்றி.
ஆறு பாலுக்கு ஐந்து ரன்கள்.
ஆமாம்,
எங்கப்பா வர நீ? ப்ரோ
மேட்ச் ட்ரா ஆனால் ஒரு ஓவர் பா, சூப்பர் ஓவர். இப்போ சொல்லிடுறேன், மேட்ச் ட்ரா ஆனால் சூப்பர் ஓவர். சூப்பர் ஓவரும் ட்ரா ஆச்சுன்னா டாஸு. இது வந்து பிச்சாண்டி எனக்கு கோரிக்கை வச்சதுனால அதை நிறைவேற்றிருக்கோம். எப்பா உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிடுச்சு, எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து போட்டுன்னு இருக்கீங்க. ஆயிரம் ரூபாய் அபராதம் வரும் உங்களுக்கு. போலிங் பேர் சதீஷ். சீக்கிரம் போடுங்க. ஆ இருக்கு. ஆறு பால்ல ஐந்து ரன்கள்.
அப்படின்னா அந்த பிள்ளை தான்,
ஒரு ஒரு மேட்சுக்கும் மேன் ஆஃப் the match இருக்கு, பெஸ்ட் போலர் இருக்கு.
இந்த பிள்ளை தான் விக்கெட் அதிகமா எடுக்கும்.
இங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்போம். அன்றைக்கி ஜட்ஜி கையால் விருது கொடுக்கும்போது அன்றைக்கி டிசைட் பண்ணி சொல்லுவோம். உங்களுடைய திறமையை பொறுத்தா இருக்கு எல்லாமே. அருமையான பந்து, அவுட்டா? அகல பந்து. ஆறு பந்துலையும் நாலு ரன்கள் அடிக்க வேண்டும். ஆ கொடுத்துருங்க. அருமையான பந்து.
டேய்
மகேஷ், இது வந்து போலர் த்ரோ இல்லை, கீப்பர் தான் த்ரோ வச்சார் போலர் கிட்ட. போலர் த்ரோ கிடையாது, இது ஓவர் த்ரோ தான். எல்லாரும் பார்த்து தான் இருக்கிறாங்க. அவர் எடுத்து உடனே பால் அடிச்சார். பாலை பாஸ் பண்ணல, அவர் பிடிச்ச உடனே அடிச்சார். அவர் பாலை பிடிச்ச உடனே தான் அடிச்சார். அது வந்து ஓவர் த்ரோ தான். ரன் இருக்கா இல்லைங்களா அம்பையர்? ரன்னா? ரெண்டு ரன் ஓகே.
அவர் பாலை பிடிச்சி உடனே அடிச்சாரு.
அதான் நானும் சொல்றேன்.
ஏ வந்துரு வந்துரு.
சங்கர் அணியினர் அழகாக வெற்றி பெற்றுள்ளார். பால் பால் உள்ள ஏத்துனாங்க, பால் உள்ள ஏத்துனாங்க.
எங்கடா அவன் எங்க போயிட்டா ராஜேஷ்?
சங்கர் அணி வெற்றி பெற்றுள்ளது. மகேஷ் அணி தோல்வி கண்டுள்ளார். யாரும் போகாதீங்க, இங்கே இருங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போகலாம். அடுத்த அணி போலிங் போகிற அணி உள்ளே இறங்குங்க. பேட்ஸ்மேன் உள்ளே போங்க.
நான் அதான்டா, நான் தான் ஜெயிச்சிட்டோம்.
ஏ மேட்ச் பால் கொடுங்கப்பா. பால் யாரா அண்ணா? பால் எங்க? மேட்ச் பால் எங்க?